நான் உங்களை நம்பி வந்திருக்கும் போறீங்க.
நான் வந்திருக்கேன், உங்க பின்னாலே வந்திருக்கேன்.
எங்க அம்மா சொல்லுவதெல்லாம் விட்டுருங்க.
எங்க அம்மா அப்பா இப்படி சொன்னாலும் சொல்லி வந்துங்களா அத்தா?
அந்த ரத்தன கம்பளி விரித்து பஞ்சனை வித்தையில
நான் பஞ்ச மெத்தையில உங்க உட்கார வைக்கிறேன் அத்தா.
எத்தா, நான் உங்களோட சிரிச்சு கொஞ்சம் குழாவி விளையாடலையா.
நான் உங்களை நான் ஆதரிக்கலையா?
எப்ப பார்த்தாலும் எனக்கு ஒரு நினப்பு தான்.
நான் உங்களுக்கு தரலையா அத்தா?
என்னது?
வெத்தலையை மடிச்சு தரலையா?
ஆமா, வெத்தலை கொழுந்த மடிச்சு மடிச்சு தந்து நீங்க சமைச்சு தின்னியெல்லாம்
நான் வெத்தலையை மடிச்சு மடிச்சு உங்களுக்கு ஊட்டினேன்.
சிரிச்சுக்கிட்டே இப்ப இன்னைக்கு உங்க முகத்தை மாற்றமா இருக்கு.
உங்க நாக்கு உங்க உதடு சிவக்க சிவக்க எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? மனசுல நான் போடலையாத்தா?
நான் திருப்பி வாங்கி போடலையா. எத்தா, நம்ம ரெண்டு பேரும் யாருமே அப்படி இருப்பதில்லை.
ரெண்டு பேரும்
அவ்வளவு ஒரு பாச நேசத்தோடு நம்ம இருந்தோமே.
இருந்திருக்க.
நீங்க என்ன விட்டுட்டு இப்படி வரலாமா?
நான் எங்க அம்மா சொன்னாலும் என்னை விட்டுட்டு இப்படி வந்துட்டீல.
அவளுக்கு வயசாயிட்டு
அவன் வயசு காலத்துல இருந்தா சொல்லியிருப்பாரு.
அதெல்லாம் மனசுல வச்சுட்டு என்ன விட்டுட்டு நீங்க ஏன் வரணும்?
ஏன் தான் வந்தீங்க?
வரும்போது என்ன கூட்டிட்டு வர வேண்டியதானே?
நான் இல்லைன்னா இன்னும் கூப்பிட வந்தீங்க, நானும் ஒன்னா வந்துருப்பேன்.
இங்க பாருங்க, என்ன நல்லா பாருங்க, தெரியுதா?
என்ன? ஆஹா.
நீங்க போட்ட நகைய போறோம், நீங்க தானே தம்பி என்ன நகை நட்டுலாம்.
அம்மா ஏன் சாமான புறம் போட்டிருக்க?
ஆஹ், எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு உங்களே தேடி வந்திருக்கோம் பாத்தீங்களா?
நான் எங்கேயோ தேடி என் பின்னால ஏன் வந்த?
எங்க அம்மாவை நான் மறந்துட்டேன்.
சரி,
என் தம் அண்ணன் இருக்கானே தமைய நட்டுவேன், அவனை கூட வெறுத்துட்டேன்.
நட்டுவ நட்டுவ வெறுத்துட்ட.
எத்தா நீங்க தான் எனக்கு வேணும்.
எத்தா நீ தான் எனக்கு வேணும்.
நீங்க உங்களை என்னைய நம்பி நீங்க ஆறு லட்சம் பொண்ணுடம்ப என்ன நம்பி நீங்க அடைக்கலமா தந்திருக்கீங்க.
நம்பி ஏன்ட கொண்டு தம்பிய நானும் உங்களை நம்பிதான் வச்சிருந்தேன்.
நான் உங்களுக்கு துரோகம் பண்ணலாமா?
நான் பண்ணலாமாத்தா?
நீங்க என்ன விட்டு இப்படி வரலாமா தான்?
நீங்க என்னை விட்டுட்டு வரலாமாத்தா?
அத்தா இந்த வாழ்ந்தோடு மகளிங்க தன்னந்தனிமையா இருக்கும் போது பார்க்கும் போது
பார்க்கும்போது
என் மனசெல்லாம் துடிக்கி நம்ம இருவரும் ஒற்றுமையா ஒன்றாக இருக்க வேண்டும்.
துடிக்கிறது. ஒன்றாக இருக்க வேண்டும்,
தனிமையா நீங்க வரக்கூடாது,
வரவே கூடாது.
இனிமே உங்களை விட்டு நான் பிரியவே மாட்டத்தான்,
ஒரு நாளும் பிரியவே மாட்டேன்.
ஏ அத்தான வேதியரே,
வேதியரை
கோவில் நம்பி எங்களுக்கு குல தெய்வம் ஐயா, அத்தான வேதியரே.
குலதெய்வம் ஐயா.
என்ன மறந்து இப்படி நீங்க தனிமையா வரலாமா?
நான் இத்தனை காலம் காலத்துக்கு வரலாமாத்தான்?
என் மனசு கேட்குமா?
என் மனசு உங்களை விட்டுட்டு எப்படி புரியும்?
சரி பரவாயில்ல, இப்ப என் தாயி தமையனை இழந்து நான் உங்களை நம்பி வந்துட்டேன்.
இல்ல எனக்கு உங்க கூட நான் வந்துட்டேன்.
இந்த மாதிரி நகையெல்லாம் போட்டு வந்திருக்க முடியல.
நீங்க கொடுத்தது பூரா போட்டு வந்துருக்க பாருங்க.
நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் நம்ம படைச்சுக்கிடுவோம்.
ரெண்டு பேரும் போய் விளக்கி கொடுத்தா
நீங்க பலகை ஊருக்கு போக வேண்டாம்,
பழைய ஊருக்கு போகணும்னா எங்க வீட்டுக்கு நீங்க வர வேண்டாம்,
உங்க பொண்டாட்டி பிள்ளையும் பேச வேண்டாம்.
பேச வேண்டாம்.
இனிமே நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் படைச்சுக்கிடுவோம்.
எங்கேயாவது போய் இந்த நகை நட்டுலாம் வித்துனாலும் சாப்பிட்டு இருந்தா
நாம உங்களை விட்டு நான் போகவே மாட்டேன்.
நான் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் பிரிய மாட்டேன்.
ஏவியலுக்கு ஒன்று ஓடலை.
ஒன்றும் ஓடாதல்லவா?
அவ அம்மா நம்மளை என்னமெல்லாம் பேசுதான்.
அவ அம்மா என்ன வார்த்தை தான் உங்களை கேட்டா.
செத்தவனே பாப்பானே தின்ன விட்டு எழுந்து கூட காத்திருந்து தூங்கானே கழுவடி நாய போனான்.
ஏ களவாணி நாய
இவன் இப்ப நம்மளை தேடி வந்துட்டான்.
ஆ தேடி உங்களை தேடிதான் வந்திருக்கா.
சரி பரவாயில்ல, இப்ப இவட்ட நம்ம ஒண்ணும் பேசக்கூடாது.
ஆ நான் ஒண்ணும் பேசக்கூடாது.
அவன் அம்மானை போல இவரும் நாளைக்கு ஒரு நாள் பேச மாட்டானே, என்ன நிச்சயம் இருக்கு?
ஒரு நாள் பேச மாட்டார் என்ன நிச்சயம்? கண்டிப்பாக பேசுவார்.
அதானே தாய போல பிள்ளை, நூலை போல சேலை, தாய போல பிள்ளை.
ஆ நூலை நூலை போல சேலை பிள்ளை.
அதனால சொல்வார்கள் அப்படி.
ஆ லட்சுமி தாய் தாய் மாதிரி குழந்தை ஒரு நாள்
இவரும் என்னைக்காவது ஒரு நாள் அவன் தாயை போல ஏதாவது சொல்லி விடுவான்.
ஏதாவது பேசி விடுவாள்.
சரி, இவரிடம் இப்ப நம்மளும் பேசணும், கால நேரம் சமயம் வரட்டுமே.
பேசணும். வரட்டும் வரட்டும்.
சரி லட்சுமி, இப்ப என்னம்மா பண்ணணுங்காரு.
லட்சுமி என்ன பண்ணணும்? வாங்கத்தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போய் இருப்போம் வாங்க.
சரி இப்ப போக வேண்டாம், நல்ல வெயில், ஆமா பொழுது சாய் நேரத்துல நம்ம ரெண்டு பேரும் மலகவிற்கு போயிருவோம்.
ஆ சரியான வெயில் அடிக்கு. ஆ போயிருவோம்.
இப்ப இந்த வாழ்ந்தோடு மணல் நல்ல வட்ட கள்ளி நிழலு, கள்ளி கள்ளி மரம், ஏ அப்ப படர்ந்து நிக்கி.
மணல் நிழல் நிழல் வட்டக்கல்லு அந்த தொங்குதே கள்ளி. நான் வட்ட மரத்துல வளர்ந்து நிக்கி.
இங்க எசைக்கம்மாளுக்கு போட்டிருக்கிறது கொடி கள்ளி, அதானே அப்படி சொல்லுங்க.
நான் இது கொடிக்கல்லி. ஆ இது கொடிக்கல்லி. ஆ அது மணல் கல்லி மாதிரி பெருசா இருக்கும்.
ஆஹ் படர்ந்து போய் நிக்கி.
நிக்கி.
ஆனா அம்மாளுக்கு பிடிச்சது கள்ளி கொப்பா தான். கள்ளி கொப்பு இந்த போட்டிருக்கு பாருங்க.
ஆ இதைத்தான் பிள்ளையாக்குறா.
ஆஹ் அவளுக்கு பிடிச்சமானது அம்மாளுக்கு கள்ளி கொப்பு தானே.
ஆ ஆ கள்ளி கப்பு.
அந்த கள்ளி மர அடிவாரத்திலே மரம் அப்படி படர்ந்து போய் நிக்கி, நல்ல நிழல் கொடுத்து இருக்கு.
ஆ அடிவாரத்திலே ஆமா இருக்காங்க.
ரெண்டு பேரும் அமர்ந்திருக்காங்க. அப்பதான் வேதியர் சொல்றாரு, லட்சுமி என்னை எப்படிமா தேடி வந்த?
என்ன சொல்றாரு? லட்சுமி எப்படி வந்து உன்னைய பார்த்து சாமி
சுவாமி, உங்களுடைய காலினுடைய பாதம் தடத்தை பார்த்தே நான் நடந்து வந்துட்டேன்.
உங்க கால் தடத்தை பார்த்தே நான் ஒளி புண்ணாலே நடந்து வந்துட்டேன் ஐயா.
ஆனா அந்த வெயில்ல வந்த பாத்தீங்களா எனக்கு தலையெல்லாம் சுத்துது, எப்படியோ ஒரு படியா இருக்கு.
நான் ரொம்ப இழப்பா இருக்கு. நான் தலையெல்லாம் சுத்துது, நாக்கெல்லாம் விரண்டு.
அவன் இவர்கள் ஓடுவாரா?
<laughs>